கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
நனைந்தனைய திருவடி என் தலை மேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. இப்படி சொல்லி இந்த சிற்றம்பலத்தில் வந்து சுந்தர என்ன சம்பந்த பெருமான் சிற்றம்பலத்தினுடைய அழகை சொல்றார். கற்றாங்கு எரியோம்பி வேதத்திலே தேர்ந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்களுக்கு வேறு வேலை இருக்கக்கூடாது. ஓதுவார்கள் செய்கிற வேலையை ஒரு நாளும் அந்தணர்கள் செய்யக்கூடாது. அந்தணர்கள் செய்கின்ற வேலையை ஓதுவார் மூர்த்தி செய்யக்கூடாது. இது நியதி. இதுக்கு மாறா செய்தால் இறைவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். உங்களுக்கு விளங்குதா? மற்றது வேதம் முறையாக ஐந்து ஆண்டுகள் பயிற்சி பெற்று அதன் பின்பு பெரிய ஒரு குருவுக்கு கீழே இருந்து சிற்ற பெற்று அவர் நீ இனி ஒரு தனிப்பட்ட முறையில் இந்த கோயிலை போய் பரா பராமரிக்கலாம், மகோற்சவத்தை செய்யலாம், கும்பாபிஷேகத்தை செய்யலாம், இந்த புண்ணிய தர்மங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம் என்று அவர் சொன்ன பிறகுதான் அந்த குரு என்று படித்து அந்த அந்தணர் பயிற்சி பெறுகிற பிள்ளை வழிக்கிட்டு வரும். புரியுதல்ல? அதே மாதிரி தான் திருமுறை அஞ்சு ஆண்டுகள் படிக்கணும் ஐயா. ஏன் ஒரே நாளையிலே படிச்சுட்டு போகலாம்? இல்லை நீங்கள் சொல்லலாம் ஒரு வருஷத்தில் படிக்க இயலாது. இந்த பாடத்திட்டம் முழுக்க ஏன் நிறுத்தி வச்சிருக்கிறது? திரும்ப திரும்ப பாராயணம் செய்தால் தான் மனசில் பதியும். அப்போ அதுக்கு காலம் இவ்வளோ காலம் வேணும். ஐம்பது பதிகம் இருக்கும் வச்சுக்கொள்வோமா? வருஷத்தில் பன்னிரெண்டு பதிகம், அஞ்சு ஆண்டுகளில் அறுபது பதிகம் வச்சுக்கொள்வோம். அறுபது அறுபது விதமான பதிகங்கள் சிதம்பரத்தை பற்றி இருக்கும், திரு எல்லா தலங்களையும் வச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் பதிகங்களாக உள்ளது, மற்றதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். பதிகங்களாக உள்ளது தோடு கூற்று பித்தா, இதெல்லாம் பதிகமாகவே இருக்கும். மற்றது துஞ்சல் காதல் சொற்றுணை மற்று, அது பதிய பதிய ஓடர் சொல்கிறார் அகத்தியர். பாருங்க, அகத்தியர் வந்து அகத்தியர் தேவார திரட்டு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அது இந்த தேவாரங்களில் பாட முடியாமல் பிற்காலத்தில் கஷ்டப்பட்ட நேரத்தில் இந்த அகத்தியர் தேவார திரட்டு எப்படி கிடைச்சதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. கட்டாயம் நீங்கள் எல்லாம் அறிஞ்சிருக்க வேணும்.
அனாதி முத்து சித்துருவாகிய மு முழுமுதற் கடவுளாகிய சிவன் என்று ஆன்மாக்கள் துணித்து வழிபட்டு உய்யும் பொருட்டு பல அற்புதங்களினாலே சைவ சமயத்தை தாவித்தருளிய ஞானசம்பந்த சு மூர்த்தி சுவாமிகள், திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்னும் சமயாச்சாரிகள் மூவரின் அருளி செய்யப்பட்ட தமிழ் வேதமே தேவாரம். இவை ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இரு இரண்டு பதிகங்களை உடையது. எவ்வளவு? ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டு. இப்போ இருக்கா? இல்லை. இருக்கிறதே பார்க்குறக்கு இல்லை. மந்திரமாவது அடுத்த வரி என்னன்னு கேட்டால் பிரின்சிபலாக இருப்பார். என்ன டீச்சர் அடுத்த வரி என்ன? மற்றவற்றையும் கேட்பார், தெரியாது. எல்லாருக்கும் உள்ள நிலைமை இதுதான். பொதுவாக உள்ள நிலைமையை நான் சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் பாடமாக்க வேணும். இது பாடம் வந்தால் தான், நெஞ்சுக்குள்ளே வந்தால் தான் அது இங்கே நாவில் வரும். அப்போ நெஞ்சில் இருக்கணும். அதுதான் கல் போல இருக்கணும் நெஞ்சு. மனத்துக்கண் மாசிலல் ஆதல் அனைத்து அவ்வளோ நீரப்பட. அதே போல் இந்த ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் திருப்பதிகங்கள் இவர்கள் மூணும் பாடியது. ஆனால் இப்போ கிடைத்திருக்கிறது மூன்று பேரும் பாடியது எவ்வளவு பதிகம் சொல்லுங்க பாப்போம்? ஆயிரம் பதிகம், தொள்ளாயிரத்தி லட்சம் பதிகம் தான் கிடைச்சிருக்கு. பத்தாயிரத்துக்கு உட்பட்ட பாடல்கள் தான் ஐயா கிடைச்சிருக்கு இந்த மூணு பேரிட்டும். ஒரு லட்சம் பதிகத்தில் தொண்ணூறாயிரம் பதிகம் இல்லை, பதிகம் இல்லை, கையை விட்டாச்சு. எல்லாம் ஏட்டில் எழுதுனாங்க, ஏடு செல் அரிச்சு, செல்லுன்றது கரையான், எல்லாம் கையை விட்டுட்டாங்க. இப்போ உங்களோட வீட்டில் இருந்திருக்கோம், இவை எல்லா ஆறு வீட்லேயும் இருந்திருக்கோம். எல்லாரும் அதே ஒரு தேவைக்கு எடுத்துட்டு அப்படியே வச்சிடுறது. அப்படி அப்படியே வச்சு கடைசியாக இருந்தது இருந்ததை என்ன செய்தாங்க, இது அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு போட்டு போய் கொண்டு போய் சிதம்பரத்தில் வச்சாங்க. சிதம்பரத்தில் வச்சுறதை திரும்ப கரையான் அடிச்சிச்சு. இந்த சிதம்பரத்தில் வச்சதையும் திரும்ப கரையான் அடிச்சதை சிவன் பார்த்தார், இனி இருக்க விடக்கூடாது என்று சொல்லி பொல்லா பிள்ளையார் நினைச்சு நம்பியாண்டார் நம்பி என்ற ஒரு குழந்தையை பிறக்க பண்ணுறார். பிறக்க பண்ணி ராஜராஜனை அங்கே அமைச்சராக்கி ராஜராஜனுக்கு இந்த தேவார காதில் விழுது. யாரோ ஒருத்தன் இப்படி பாடிட்டு போட்டுருக்கான், திருக்கோயில் இல்லாத திருவில்லூரோ.
திருவண்ணீர் அணியாத திரு இல்லூரோம் பருக்கு ஓடி பக்திமையால் பாடா ஊரும் பாங்கினோடு பல தளிரும் இல்லா ஊரும் விருப்போடு வெண்சங்கம் இல்லா ஊரும் விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும் அருப்போடு மலர் பறித்து இட்டு உண்ணா ஊர் அவையெல்லாம் ஊரல்ல, அடவி காடு, அடவி காடு. இப்படி ஒருத்தன் பாடியன் போகிறான். நல்லா இருக்கப்பா ராஜராஜன் இப்படி உலா போய்க்குள்ளே இப்படி ஒருத்தன் பாடியன்ட்டு போ, சும்மா ச அவன் சைக்கிளில் போயிட்டு இருக்கிறான். இவர் குதிரையில் கேட்டு கண்டு போகிறார், பின்னாலே அவன் பாடவே பின்னால் கேட்டு போட்டுவான். அழகு வனைக்காவல் வெள்மதி மல்கு புல்கு வார்சடை தேனிக்காவிலில் மொழி செவி பாகம் ஆகினான் ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனைக்காவல் வேண்டுவார்க்கு ஏதும் ஏதமில்லை. இப்படி பாடிக்கொண்டு போகிறாங்க. என்னப்பா அருமையாக இருக்குது. பெண்களும் பாடுறாங்க, ஆண்களும் பாடுறாங்க. இது எங்கே இருக்குது? அதுக்கு பிறகு அவருக்கு எல்லாம் நமக்கு முன்னுக்கு இருந்த நாம் கேள்விப்பட்ட இந்த இவர்களுடைய பாடல், சம்பந்தருடைய பாடல், அப்பருடைய பாடல், சுந்தரருடைய பாடல், சரிதானே, இது எங்கே இருக்குது என்று தேட தேடி ஒருத்தரும் கண்டுபிடிக்க முடியல. ஒருத்தரும் உண்மை சொல்லல. எல்லாரும் வச்சிருந்தவ தேவார ஏடுகள். இப்போ இந்த வீட்டில் ஐயா ஐயாட்ட கேளுங்க காசு எவ்வளோ இருக்குன்னு, நான் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லு. அம்மாட்ட கேளுங்க, ஐயோ வெறும் பேக்கத்தான் கொண்டு வந்துட்டேன். அம்மாட்ட கேளுங்க, ஐயா ஒரு ரெண்டு ரூபா இருக்குது. உண்மை வராது. ஏனென்னா அரசன் கேட்கிறபடியாலே இதை கண்டிப்பாக நம்மகிட்ட இருந்து எடுத்துருவான் என்ற ஒரு உள்ள கருத்தினால ஒரு சனம் உண்மை சொல்லல வச்சிருந்தவங்க எல்லாரும். அப்படி எப்படியோ அரசன் பறிச்சு போடுவான். ஏன்னா அவங்க நினைச்சாங்க இது எங்கட சொத்து அப்படின்னு சொல்லி. இதனால தான் அவையெல்லாம் மறைந்தது. அதே மாதிரி இந்த பாடுறாக்கள்ற மரபும் அப்படித்தான் மறைந்தது. தமிழர் அல்லாத வேறு இனத்தவர்கள் இந்தியாவை ஆட்சி கொள்ள வரையக்குள்ளே, குறிப்பாக முஸ்லீம் மதம் வந்துச்சுது. முஸ்லீமுக்கு பிறகு பிரளியர் வந்தாங்க. இந்த வேற்று சமயத்தவர்கள், தெலுங்கு மொழி பேசுபவர்கள், களப்பிரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், நாயக்கர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் வந்தார்கள். இவர்களுடைய காலங்களில் இந்த திருமுறை நாயக்கரை கூட தவிர்த்து போடலாம். இந்த களப்பிரர்கள் காலத்தில் இந்த திருமுறைகள் சமணர்கள், குறிப்பாக சமணர்களைத்தான் சொல்லுவோம். சமணர்களும் பௌத்தர்களும் இதை பாட விட இல்லை. இப்போ நம்ம ஊரில் கூத்து நடக்குது இல்லையா, இந்த கூத்து தான் கோயிலெல்லாம் இடிக்கிறாங்க, எங்கட கோயில்னு சொல்லி இடித்து கொண்டு அது இங்கால இடிப்பான், இங்கால கட்டுவான். இப்போ இங்கால கட்டி கொண்டு இருக்கிறாங்க ஆக்கள் இல்லாத இடத்துல. அப்புறம் இவன் போய் கத்துவினம், அப்புறம் அவன் அதில் நின்று கத்துவான். ஏனன்னா அது அவங்களுக்கு ஒரு இது ஒரு அரசியல் தந்திரம். அது மாதிரி பழைய காலத்திலையும் இருந்தது, ராஜராஜன் காலத்திலே இருந்தது. ராஜராஜன் இது எப்படியாவது தேடி பிடிக்க வேணும்னு சொல்லி இரவு பகலாக நித்திரை இல்லாமல் தவம் இருக்கிறான். விநாயகப் பெருமான் கனவில் தோன்றி நம்முடைய குழந்தை ஒன்று திருநாரை ஊரில் நம்மை வழிபட்டு கொண்டிருக்கிறது, நீ அங்கே வான்னு சொல்லி அங்கே வந்து இந்த இதை பற்றி கேள், அந்த பிள்ளை சொல்லும், குறி சொல்லுவார், குறி சொல்லுவார். அவர் இது என்ன என்னன்னு சொல்கிறது, ஆச்சாரிய அந்த குறி சொல்கிற ஆக்களை சொல்கிறது சாத்திரி மாதிரி. அவர் பூஜையும் பண்ணுவார், குறி சொல்லுவார். நீங்கள் வந்து கேளுங்க. அப்போ அரசன் எடுபடி தாளங்களோடு போய் அங்கே கோயிலில் இறங்கி, நம்பியாண்டார் நம்பி யார்? ஆ இங்கே இருக்கு, நான் தான் ஐயா. அவர் கும்பிட்டேன். அம்மா ஐயா, இந்த திருமுறையில் காண இல்லை, இப்படி சம்பந்தர் பாடியது, திருநாவுக்கரசர் பாடியது, சுந்தரர் பாடிய இந்த மூன்று திருமுறைகளையும் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். இது எங்கே இருக்கின்றதை நீங்கள் விநாயகப் பெருமானுடைய அருளினால் கேட்டு எனக்கு சொல்ல வேணும். நீங்கள் விநாயகப் பெருமானுக்கு திரு அமுது படைக்க ஜனங்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்க கண்ணை சிமிட்டி சிமிட்டி ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றாராம். வேண்டி உங்களோட கையால் குழைச்சி கொடுக்க அவர் கையை நீட்டி நீட்டி வேண்டி, தொம்பி கையால் வேண்டி வேண்டி கையாலும் வேண்டி வேண்டி நல்லா வாய்க்க போடுறார் என்று சொல்லி சொன்னதுனால அரசன் போனான். உண்மைதான். நம்பியாண்டார் நம்பி பூஜைக்கு வாரார். அங்கே வந்து பொங்கி சுவாமிக்கு முன்னுக்கு தட்டை போட்டு ஒவ்வொரு கொழுக்கட்டையாக பிடிச்சி, மோதகம் ஒரு பக்கம், புக்கு ஒரு பக்கம், தழுச தழுசையாக பிடிச்சி பூஜை பண்ணிட்டு சொல்கிறார், சுவாமி எல்லாத்தையும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவர் கடை கடைன்னு எல்லோரும் பார்த்துருக்க தட்டை அப்படியே ஒரு வா. அவ பார்த்தார், ராசா பார்த்தார், இவர் தான் ஆள் என்று சொல்லி அவர் மூலம்தான் இந்த திருமுறையை வெளியில் கொண்டு வந்தார். இந்த திருமுறை இருந்த இடம் சிதம்பரம். சிதம்பரத்தில் இந்த திசையிலே தென்மேற்கு மூலையில் திருமுறை மீட்ட விநாயகர்னு இருக்கிறார். அவருக்கு கீழே சுரங்கம். அந்த சுரங்கத்துக்குள்ளே இருந்துதான் இந்த இப்போ இருக்கிற திருமுறையை எடுத்தது. நான் இப்போ சொன்னேன் ஒரு லட்சத்தி ஈராயிரத்தி ரெண்டு பதிகங்கள். சரிதானே? அவர்களில் எழுநூற்றி தொண்ணூற்றேழு திருப்பதிகம் ஒழித்து ஏனையவை இறந்து போய்விட்டன. அப்போ எவ்வளவு இருக்குது? மூணு பேருக்கும் சேர்ந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பதிகம்தான் இருக்குது. இந்த ஒரு லட்சம் பதிகம் பறந்தது, அதெல்லாம் கரையாக சாப்பிட்டுட்டு எஞ்சி நின்ற எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு திருப்பதிகங்களையும் திருவாரூர் அபய குலசேகர சோழ மகாராஜாவுடைய வேண்டுகோட்படி, இதில் திருவாரூர்னு போடுறாங்க, உண்மையாக ராஜராஜன் தான், ராஜராஜன் தான் தஞ்சாவூர். அவர் திருவாரூரே ஆண்டவராக இருக்கலாம், ஆனால் தஞ்சாவூர் மன்னன் தஞ்சை ராஜராஜன் தான் இந்த திருமுறைகளை மீட்டவர். அவர் அங்கே பிறந்திருக்கலாம், இங்கே ராஜாவாக இருந்திருக்கலாம், ஏன்னா எல்லாம் ஒரே இடம்தான். வேண்டுகோட்படி அவருக்கு பேர் என்ன? அபய குலசேகர சோழ மகாராசா. அபய குலசேகர சோழ மகாராசா. அது அவருக்கு நிறைய பேர் இருக்குது, இருந்தாலும் இது இதை சொல்கிறாங்க. அவர் வேண்டுதற்படி திருநாரையூர் பொல்லா பிள்ளையாருடைய மாணாக்கராகிய பிள்ளையார மாணாக்கராகிய நம்பியாண்டார் நம்பி அவர்கள் திருமுறைகளை வகுத்து ஏழாக எடுத்து வெளியில் எடுத்து ஏழாக வகுத்தருளினார். அவ்வேழும் அடங்கிய திருமுறைகளே அடங்கன் அடங்கன் முறை எனப்படும். கல்வி அறிவு ஒழுக்கங்களால் சிறப்புற்று விளங்கிய சிவாலய முனிவர், சிவாலய முனிவர் தான் இதெல்லாத்தையும் இது பண்ணுறார். அவ் அடங்கன் முறையினது மகிமையையும் அதனை நாள்தோறும் விதிப்படி சிரத்தியோடு பாராயணம் செய்து முத்தி சித்திக்கும் என்பதையும் தாம் அறிந்து அறிய ஆசை கொண்டார். அதை நிறைவேற்றுதல் கடமையாக நிறைவேற்றுதல் கூடாமையால் இந்த எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பதியங்கள் மிகவும் வருத்தமுற்று சிதம்பரத்தை அடைந்து கனகசபையின் கண்ணே ஆனந்த தாண்டவம் செய்தல்லும் சபாநாயகரை வணங்கி தம்முடைய கருத்தை முற்றும் பொருட்டு பல காலம் தவம் செய்து கொண்டிருக்கிறார். என்ன இந்த எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்த ஜனங்கள் பாடாது. ஒரு பதியமே பாடுறதுக்கு இன்றைக்கு ஆள் இல்லை. இந்த எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பதிகம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஐயா எழுநூற்று தர பத்து எவ்வளவு ஏழாயிரம் பத்து படி பாருங்க, பதிகம் பதினோரு பாட்டு. அப்போ இந்த ஏழாயிரம் பாட்டை ஜனங்கள் நிச்சயம் பாடாது அப்படின்னு சொல்லி நடராஜ பெருமானுக்கு விண்ணப்பம் செய்கிறார்.
அப்பொழுது எல்லாம் வல்ல சபாநாயகராகிய சிவனுடைய அருளினாலே சிவாலய முனிவனே, நீ பொதிய மலையில் இருக்கின்ற அகத்திய முனிவரிடத்திலே போவாயாயின் உன் கருத்து நிறைவேறும் என்று ஓர் அசரீரி கேட்டது. சிவாலய முனிவருக்கு இது பிற்காலத்தில் நடந்த சம்பவம். இந்த அகத்திய தேவாரத்திரட்டு அப்படி வந்தன்றது இங்கே வரலாற்றில் வருது. இவ்வாறே இந்த சிவாலய முனி பொதிய மலைக்கு போகிறார். எங்கே பொதிய மலை எங்கே இருக்குது? திருநெல்வேலி மாவட்டத்தில், கன்னியாகுமரி கிட்ட. அசரீர் வாக்கு அது கேட்ட சிவாலய முனிவர் மனம் மகிழ்ந்து பொதிய முனியிலே பொதிய மலையிலே இருக்கின்ற அகத்திய மகாமுனிவரை சிந்தித்து மூன்று வருஷ காலம் உணவின்றி அருந்தவம் செய்தார். நீரை மாத்திரம் சாப்பிட்டு. பாருங்க, இவ்வளவு இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க ஒவ்வொரு மன்ற பார்க்கணும். நாம் இதை படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். இவருடைய கடுந்தவத்தை மெச்சி அகத்திய முனிவர் வெளிப்பட்டார். அகத்திய முனிவருடைய சிலை அங்கே இருக்குது. அவருடைய சிலை, அவர் வழிபட்ட கோயில் எல்லாம் இருக்குது. வெளிப்பட்டு அடங்கன் முறை முழுவதையும் அவருக்கு உபதேசித்து அதில் நின்றும் இருபத்தி ஐந்து திருப்பதிகங்களை எடுத்து திரட்டி இவைகளை நாள்தோறும் பாராயணம் பாராயணம் செய்பவர்கள் இந்த எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பதிகங்களையும் பாராயணம் செய்ததற்கு சரி என்பதை கூறி திருவாய் மலர்ந்து திருமகள், கலைமகள், செயமகள், புவிமகள், புகழ்மகள் வர இவர்களெல்லாம் இந்த பதிகத்தோடு இருக்கிறார்கள். இதை பூவுலகத்தில் நீ வெளியீடு செய்ய சொல்லி சொல்லித்தான் இந்த அகத்திய தேவார திரட்டு. இது நீங்கள் வேணுமென்னா இதை எடுத்து கொப்பி பண்ணிக்கலாம். ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்தால் எல்லோரும் வச்சுக்கோங்க. இது கட்டாயமான ஒரு சாமான். இதில் கன விஷயம் இருக்குது. நான் உங்களுக்கு சொல்லணும்னு போட்டு இதை கொண்டதுனா நல்ல காலம் நினைச்சிட்டேன். அப்போ எல்லாத்துக்கும் மூல காரணமான இடம் எது? சிதம்பரம். அப்போ சிதம்பரத்தில் கற்றாங்கு எரியோம்பி வேதத்தினாலே தினமும் அவர்கள் வேதம்தான், வேதத்தை தவிர அவர்கள் வேறு ஒன்றுமே ஓதுவதில்லை. எரியோம்பி அவர்களுக்கு வேலை ஓதல், ஓதுவித்தல், வேட்டுவித்தல். வேதத்தை சொல்லிக் கொடுக்கிறது, வேதத்தை ஓதுறது, அடுத்தது வேட்டுவித்தல் என்றது வேள்வி தீயை வளர்த்து அதுக்குள்ளே சிவனுடைய பெயரை சொல்லி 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 ஒவ்வொரு ஒரு அரசுமில்லை ஆலம் இது சமைத்து நீங்கள் பார்த்தீங்க தானே, வில்வம் சமைத்து இப்படியாக இந்த இதுகளை அது அது சிவன் சிவனுக்கென்று பிரியமான அந்த எரி ஓம்புவதால் என்ன நடக்குதாம்?
அவர்கள் அங்கே நின்று எரி ஓம்புவதனால என்ன நடக்குது? எரியோம்பி. அப்போ தீ வளர்த்ததுனாலே நம்ம வீட்டில் ஹோமம் செய்கிறதால இதைத்தான் பகவான் சொன்னார். எல்லாரும் தங்கங்க வீட்டில் உங்களால் இயன்றளவு ஒரு தட்டில் இந்த இதுகளெல்லாம் வச்சு காலையில் ஹோமம் செய்யுங்க. எங்கட சனம் ஹோமம்னு கேட்பாங்க, செய்ய மாட்டாங்க. கலிஜை வாராமே செற்றார். இந்த களி நம்மை தீண்டாமல், களி பொல்லாத சாமா, கருப்பு நிறம், ஆளை தீண்டிச்சுதுன்னா என்ன கருப்பாக்கி விட்டுடும். எந்த பெரியவனையும் கொண்டு போய் கீழே விழுத்தி போடும். ரோட்டாக நடந்து நல்லா போவார், கொண்டு போய் சைக்கிளோட கொண்டு போய் பள்ளத்தில் விழுத்திடும். கலியை வாராமே என்ன செய்கிறார்? செற்றார். எரியோம் பிச்செற்றார். வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவன் திங்கள் இளம்பரைச்சந்தன் முதல்வன் பாதமே பற்றானின்றாரை. பற்றா பாவம். அப்ப இறைவனை பற்றக்கூடாக யார் யார் நினைக்கின்றார்களோ அவர்களை பாவம் என்ன செய்யும்? பற்றாது. இதுதான் முதல் பாட்டிலே சொல்லிக்கிட்டேன். ரெண்டாவது பாட்டில் என்ன சொல்றார்? செல்வ நடுமாடம். சிதம்பரத்தை செல்வ நடுமாடம்னு சொல்றார். நாலு வீதிகளை சென்று சேணோங்கி செல்வ மதி தோய. அந்த மாடத்திலே வந்து சந்திரன் தோய்தான். சந்திரனுடைய ஒளி பிம்பங்கள் பவுனாக தோய்தான். செல்வ முயற்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. செல்வ நெடுமாடம் சென்று சேணோங்கி அங்கே இருந்து நீங்கள் வழிபட்டால் அந்த செல்வ மதி தோய சிற்றம்பலம், சிற்றம்பலத்தில் ஒவ்வொரு நாளும் அந்த சந்திரனுடைய ஒளி பிளம்புகள் தெரித்து கொண்டே இருக்குது. அப்போ பொன் மயம் மயமயமாகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் பொன்னம்பலம் பெயர். சிதம்பரத்துக்கு இன்னொரு பெயர் என்ன? எழுபத்தி ரெண்டாயிரம் பொன்னோடுகளால் வேயப்பட்டது. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ஓ ஓடு நம்முடைய எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள் நம்முடைய நரம்புகள், நம்முடைய தேகத்தில் இருக்கிற நரம்புகள். இவையெல்லாம் சில சாஸ்திரியமான முறையில் தான் பழைய காலத்தில் செய்திருக்கிறார்.
இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளை குறிக்கிறது மாதிரி அந்த பொன்னோடும் அங்கே பதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மணிகள், அவற்றை அடையாளம் பண்ணியிருக்கிற அந்த ஆணிகள் எல்லாம் அர்த்தத்தோடு மிக மிக பிரதானமான இதாக ஒருத்தரும் தொடரே இல்லை. இதுவரைக்கும் சிதம்பரம் கலைச்சதாக யாரும் வரலாறு இல்லை. ஏன்னா அது கலைக்க இயலாது. அது பொன்னோடு வேய்ந்தது வேய்ந்தது தான், அது அப்படியே இருக்குது. இன்றைக்கு இப்போ பார்த்தாலும் ஜெக ஜெகன்ட்டு இருக்கும். அப்போ சொல்கிறார், செல்வம் அதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ். அங்கே இருக்கிறவர்கள் யார்? செல்வர்கள். தில்லை சிதம்பரத்தில் அவர்கள் கொண்டு போய் பித்தளை காசை வச்சிடுறது இரவு. சுவர்ண பைரவர் விடிய எல்லாத்தையும் பொன்னாக்கி வச்சிருப்பார். நான் என்ற பேர் எழுதி போட்டு வச்சிடுறது ஒரு க ஒரு இதில் ஒரு துணியில் சுற்றி போட்டு என்ற பேர், நீங்கள் உங்களோட பேர், எல்லோரும் தீட்சித குடும்பம். ஆ எத்தனை ஆயிரம், மூவாயிரம் தீட்சிதர்களும் கொண்டு போய் வச்சா விடிய பார்த்தா மூவாயிரம் பொண்ணு இருக்கும். அதை அவங்க அன்னைக்கு எடுத்து சாப்பாட்டுக்கு எடுத்து தங்களுக்கு வேண்டிய வேலையெல்லாம் செய்திருவாங்க. அடுத்த நாளைக்கு போய் அதே மாதிரி இந்த மாதிரியான நிலையில் இருந்து அவர்கள் ஒரு காலத்தில் சிவனை மறந்திருந்த காலத்தில் ஆதிசங்கரை தோன்றார். பூஜைகள் அது இதுகளெல்லாம் அவர்கள் செய்யாத ஒரு காலம் இருந்திருக்குது. அது நமக்கு இப்போ வேண்டாம். அப்படியான ஒரு இடத்துல தான் நடராஜ பெருமான் அங்கே இருக்கிறார்.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.